பாதுகாக்கும் அரணாகிய கோட்டையாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை பிரசங்கி ஏழு பதினெட்டு. தேவனுக்கு பயப்படுகிறவன் இவைகள் எல்லாவற்றினின்றும் காக்கப்படுவான். பிரியமானவர்களே, நாம் கடைசி காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பொல்லாத உலகம், பொல்லாத காரியங்கள் உலகத்தில் பெருகிக் கொண்டே செல்கிறது. அநேக புது புது வியாதிகள், புதிய கண்டுபிடிப்புகள், வாய தந்திரங்கள், எதை தொடுவது, எதை தொடக்கூடாது, எதை செய்வது, எதை செய்யக்கூடாது என்ற குழப்பங்கள், எப்படிதான் இவைகளிலிருந்து நாம் பரிசுத்தத்தை காத்துக்கொள்வது என்ற பயங்கள், எப்படி இந்த உலகத்தில் உயிர் வாழப் போகிறோம் என்ற கேள்விகள், என்னதான் நடக்கப் போகிறதோ என்ற எதிர்கால பயங்கள். ஆம், நன்கு கவனிங்கள். தேவனுக்கு பயப்படுகிறவர்கள் இவைகள் எல்லாவற்றின் என்றும் காக்கப்படுவார்கள். அறிவு பெருக்கத்தால் உலக நாடுகள் மற்றவர்களை அழிக்கும் நோக்கத்தோடு அதிக சக்தி வாய்ந்த அணுகுண்டுகளை போட்டி போட்டு தயாரித்து வைத்துள்ளார்கள். உலக நாடுகள் ஒன்றுக்கொன்று பயந்துதான் காணப்படுகிறது. அறிவின் பெருக்கத்தால் பாதிப்புகள், அதன் விளைவுகள் அதிகம். இவைகளெல்லாம் இயேசு சீக்கிரம் வரப்போகிறதை காண்பிக்கிறது. நம்மை இவைகளிலிருந்து பாதுகாத்து கொள்ள வேண்டுமென்றால் தேவனுக்கு பயந்து அவருக்கு அஞ்சி அவருடைய வேதத்தின்படி நடந்து கற்பனைகளை கை கொண்டால் எல்லாவற்றினின்றும் நாம் காக்கப்படுகிறோம். பரலோக மேன்மைகளை சுதந்திரித்துக் கொள்வோம். எதற்கும் அஞ்ச மாட்டோம். தேவனுக்கு பயப்படும் ஒரு மனுஷன், ஒரு மனுஷி நிச்சயமாக எதற்கும் பயப்பட மாட்டார்கள். எதையும் நினைத்து புலம்ப மாட்டார்கள். ஏனென்றால் எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொள்வார் என்ற தைரியம். தேவனுக்கு பயந்து நடப்போம். எல்லாவற்றிலிருந்து பாதுகாக்கப்படுவோம். ஆமென்.